வணக்கம், செக்கப் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு செக்கப் நிகழ்ச்சியில பேர்ல் சிங்கப்பூர் fertility சென்டர்ல இருந்து டாக்டர் சித்ரா சங்கர் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. Fertility health பத்தின நிறைய விஷயங்களை நம்ம கூட அவங்க பகிர்ந்துக்க இருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். டாக்டர் வணக்கம், நிகழ்ச்சிக்கு உங்களை welcome பண்றேன். இந்த fertility health அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது டாக்டர்?
வணக்கம்.
முதல்ல அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ வந்து அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஏன்னா நாங்கள் கிளினிக்கில் முன்னாடி பார்க்குறச்ச எப்போவுமே ஏர்லி ப்ரெக்னன்சி இல்லை ப்ரெக்னன்சியில் அட்வான்ஸ்டாக வரவங்க இந்த பேஷண்ட்ஸ் தான் நிறையா இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு பத்து பேஷண்ட்ஸ் உட்காந்துருந்தாங்கன்னா அதில் ஏழு பேராவது வந்து குழந்தை இல்லை, இன்ஃபர்டிலிட்டிக்காக வந்திருக்கோம் அப்படின்னு வராங்க. ஸோ அதுவே நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஒரு இதை கொடுக்கறது, இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது, அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் ப்ராப்ளமாக ஆயிடுது அப்படிங்கிறதுக்கு.
ஸோ முன்னாடியெல்லாம் வந்து பத்துல ஒருத்தவங்களுக்கு இருந்த சினாரியோ இன்னைக்கு பத்துல ஏழு எட்டு பேருக்கு இருக்கு.
ஏழு பேர் கண்டிப்பாக. ஆமாம்.
ஓகே, என்ன மாதிரியான மெடிக்கல் ஹிஸ்ட்ரி எல்லாம் இருந்துச்சு, இல்ல லைஃப் ஸ்டைலில் என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் இருந்துச்சுன்னா இந்த fertility health வந்து பாதிக்கப்படுது டாக்டர்?
ஓகே, இது ரொம்ப நல்ல கேள்வி, ரொம்ப ரெலவெண்ட் இந்த ஜெனரேஷனுக்கு. மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஒன்று ஒன்றா எடுத்துன்னு போகலாம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து ஏஜ். முன்னாடி வந்து ப்ரெக்னென்சியோட டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ இயர்ஸில் வருவாங்க. இப்போ வந்து டுவெண்ட்டி நைன் தேர்ட்டியில் தான் கல்யாணம், இப்போ தான் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர் அப்படின்னு வராங்க. சில பேர் தேர்ட்டி ஒன் தேர்ட்டி டூவில் கூட என்னோடய fertility எப்படி இருக்குது செக் பண்ணிக்கணும், நான் இனிமேல் தான் டிசைட் பண்ண போகிறேன் மேரேஜ் பண்ணிக்கிறத பற்றி இப்படியெல்லாம். ஸோ ஏஜ் வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஆகிடுது. அது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் நம்ம பீப்புளுக்கு கன்வே பண்ணக்கூடிய பண்ண பண்ணணும்.
ஓகே.
இல்லைன்னா இந்த இன்ஃபர்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும். இன்னொன்று வந்து உடல் பருமன், அது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக பார்க்குறோம். ஏன்னா அவங்களோட ஒர்க்கிங், எல்லா விமனும் இப்போ வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஆன் அண்ட் ஆல்மோஸ்ட் யாரை கேட்டாலுமே அவங்க ஒர்க்கில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லை. எயிட் ஹவர்ஸ் டென் ஹவர்ஸ் நாங்கள் சிஸ்டம் முன்னாடி உட்காடுறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபுட்டை வந்து சேஞ்சும் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ வந்து நம்ம சாப்பிட்றது வந்து நம்மளுடைய உடம்புக்கு சில ஃபங்க்ஷன்ஸ்க்கு அதெல்லாம் தேவைப்படும். அதை தவிர மற்ற எக்ஸ்ட்ரா நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணலைன்னா அதெல்லாம் ஃபேட்டாக தான் போய் நம்ம உடம்புல சேரும். அப்போது ஹார்மோன்ஸ் அது வந்து பாதிக்கும். ஹார்மோன்ஸோட எஃபெக்டெல்லாம் ரொம்ப பிளண்டடாக கம்மியாயிடும். அந்த மாதிரி இருக்கிறச்ச அவங்களால வந்து அடுத்தது அவங்களோட ப்ராப்ளம் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ், எனக்கு பீரியடே வர மாட்டேங்கிறது, இப்படியே போயிட்டே இருக்கும் ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி.
ம் ம்
ஸோ மெயினாக வந்து ஏஜ் ஜாஸ்தியாகி அதோட ஒரு ஒர்க்கிங் இது டைமிங் எல்லாம், இன்னொன்று டைமிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்போ பண்ணுவாங்கன்னா எனக்கு ஷிஃப்ட்டு நைன்லேருந்து மார்னிங் த்ரீ ஓ கிளாக் வரைக்கும்பாங்க. ஐ மீன் அந்த டைமில் வந்து உங்கள் ஹார்மோன்ஸ் வந்து தூங்குறதுக்கு உண்டான டைம். அந்த டைமில் நீங்கள் பிரெயின் இது பண்ணி ஒர்க் பண்ணிங்கன்னா எட்டு மணிக்கு உங்களுக்கு வந்து கார்டிசால், ஸ்டீராய்டு, ரீ இந்த ரீப்ரொடக்டிவ் ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா சுரக்கும். அந்த டயத்தில் தூங்குவாங்க. ஸோ பாடி வந்து இதுக்கு வந்து absolutely not made for this. அதனால அவங்களுக்கு ஓவுலேஷன் சரியாகாது, எல்லாமே வந்து பாதிக்கப்படும். வெயிட் கெயின் ஆகும், பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து சில சமயம் ஆக்னி, ஹேர் க்ரோத்து, சைக்கலாஜிக்கலாகவும் அவங்க ரொம்ப இதுவாக லோவாக ஃபீல் பண்ணுவாங்க.
ஒரு ஃபிசிக்கலி ஆக்டிவாகவே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அட்ரஸ் பண்ணணும். சம்டைம்ஸ் நான் என் பேஷண்ட்ஸ்டே சொல்லுவேன், ரொம்ப ஒன்றுமே ப்ராப்ளம் இருக்காது, ஆனால் அன்எக்ஸ்பிளைன் அவங்களுக்கு வந்து எல்லாம் நல்லா இருக்கும், ஆனால் வந்து இந்த இந்த ப்ராப்ளம் இருக்கும் அவங்ககிட்ட, டூ தூக்கமோ சாப்பாடோ இதெல்லாம் ப்ராப்ளமாக இருக்கும். சம்டைம்ஸ் I tell them, நீங்கள் வந்து ஜாப் சேஞ்ச் பண்ணி தான் பார்த்தாகணும், வேறு வழியே இல்லை.
Okay
கரியராக ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்தான்னு பார்த்தா கரியருக்கு நிறைய டைம் இருக்கு, ஆனால் இந்த குழந்தை அப்படிங்கிறது வந்து அந்த தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே at least one or two children, whatever is their idea of a family, அது வந்து அதுக்குள்ளே முடிக்கணும். ஸோ அந்த டயத்தில் வந்து நைட் ஒரு ஏர்லியராக செவன் தேர்ட்டி எயிட்குள்ளே சாப்பிட்றது, நைன் டென்க்குள்ளே பெட்க்கு போகிறது, ஸ்க்ரீன் டைம் கம்மி பண்ணுறது, மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ்க்கு எழுந்து கொஞ்சம் வாக்கிங் போய் பண்ண. This is how we are made. அதனால தான் நம்மளுக்கு முன்னாடி இன்ஃபர்டிலிட்டி இல்லை. அந்த லைஃப் ஸ்டைல்லேருந்து நான் ரொம்ப ரொம்ப தள்ளி வந்துட்டோம் இப்போது. அதனால் இவ்வளோ இன்ஃபர்டிலிட்டி ஃபேஸ் பண்ணுறோம். யாரை பார்த்தாலும் ஒபேசிட்டி இருக்குது, யாருக்கு ஸ்கேன் பண்ணாலும் பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் இருக்குது. இன்னொன்று ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷிஃப்ட்ஸில் வேலை பண்ணுறாங்க. செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ், அந்த உடல் உறவு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாயிடுது. எப்படி பிளான் பண்ணுவாங்கன்னா, எனக்கு எக் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிறது, டுவெல்த் டே என்ன டாக்டர் சேர்ந்துருக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாங்க. அப்புறம் ப்ரெக்னென்சி வரல, டூ இயர்ஸாக ட்ரை பண்ணுறோமாங்க. அங்கே ப்ராப்ளம் அது இல்லை, அவங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த அந்த ரெண்டு நாள் ஒரு நாள் மட்டும் இருந்தால் ப்ரெக்னென்சி சான்சஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு புரியணும். இன்னும் நீங்கள் கேட்ட மாதிரி பாஸ்ட் இதெல்லாம் லைஃப் ஸ்டைல் இஷ்யூஸ்.
okay
இன்னொன்று மென்லேயும் இதே ப்ராப்ளம் இருக்குது. மென்லேயும் நம்ம ஒபேசிட்டி பார்க்குறோம்.
ம் ம்
நம்ம எப்போவுமே விமனை பற்றி பேசக்கூடாது ஃபர்டிலிட்டின்னு வச்சு, மென் ஆர் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். அவங்களுக்கும் இதே மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அவங்களும் நைட் ஷிஃப்ட்ஸ் பண்ணுறாங்க, மார்னிங் தூங்குறாங்க. அதோட அவங்களுக்கு ஆடடாக வந்து ஸ்மோக்கிங், ஆல்கஹால், ட்ரக்ஸ், இந்த ஹிஸ்ட்ரியும் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை பற்றி எம்ஃபசைஸ் பண்ணணும். இது டெஃபினட்டாக ஸ்பெர்ம் கவுண்ட்டை பாதிக்கும், அதனால் நீங்கள் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லணும். ரெண்டா இதே மாதிரி தான் what ever டியூட்டி பண்ணிவிட்டு மார்னிங் முழிச்சிட்டு இருந்து ஈவினிங் திருப்பி ஆஃபீஸ் போனாங்கன்னா அவங்களுக்கு செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ்க்கு ஒரு ப்ராப்பர் டைமும் ஒரு ப்ராப்பர் அடிக்குவேட் ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்காது.
ம் ம்
So this is the reason. இதில் ஆக்சுவலி இன்ஃபர்டிலிட்டியே கிடையாது, இது நம்மளா பண்ணிட்டு இருக்கிற லைஃப் ஸ்டைல்னால வர issues which is indirectly leading to infertility.
infertility.
Past history சில பேருக்கு ஏதாவது இருக்கும்.
ஆ அந்த மெடிக்கல் ஹிஸ்ட்ரி என்னவா இருக்கா?
அந்த மெடிக்கல் ஹிஸ்ட்ரி இப்போ நம்ம அகெயின் தனித்தனியாக பிரித்து பார்ப்போம்.
ஓகே.
விமென்க்கு அப்படின்னாக்கா பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் வந்து சின்ன வயசில் அவங்களுக்கு ஏதாவது டியூபர்க்ளோசஸ் அந்த மாதிரி வந்திருக்கா, ஏன்னா டிபி மாதிரி வியாதிகள் வந்து யூட்ரஸ் டியூப்ஸை பாதிக்கும், டியூப்பில் அடைப்பு ஏற்படுத்தும், அதனால அவங்க கன்சீவ் ஆக முடியாமல் இருக்கலாம்.
ம் ஓகே.
சின்ன வயசில் ஏதாவது சர்ஜரி நடந்திருக்கா, சில பேருக்கு ஏதாவது சிஸ்ட்டு, ஒவேரியன் சிஸ்டோ ஏதாவது இருந்திருக்கலாம். அந்த அதனால சர்ஜரியாக இருந்ததுன்னா இப்போ முட்டை எண்ணிக்கை கம்மியாக இருக்கலாம்.
இல்லை இன்னொன்று வந்து நம்ம ரெகுலராக கேட்குற ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்குது. டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், தைராய்டு ஒன்று ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம் ம்
இப்போ எல்லோரும் ஒபேசிட்டி, தைராய்டும் நம்ம ஹைப்போ தைராய்டு நிறையா பார்க்குறோம். தைராய்டு பிரச்சனை இருந்தாலும் எக்கு சரியாக, தைராய்டு ஒவ்வொரு செல்க்கும் இம்பார்ட்டன்ட் நம்ம பாடியில். அப்போ எக்கோட க்ரோத்து சரியாக வராமல், ரிலீஸ் ஆகாமல் ஓவுலேஷனே டிஸ்டர்ப் ஆகும். அப்புறம் சில பேருக்கு வந்து இன்னொரு ஹிஸ்ட்ரியில் நம்ம நம்ம ஹிஸ்ட்ரியிலேயே நிறைய டயக்னோஸ் பண்ணிடலாம். பெரிய டெஸ்ட்டை விட உட்காந்து ஒரு பேஷண்ட்டோட நீங்கள் மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாலே நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிடும் எங்கெல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு.
ஓகே
ப்ரொலாக்டின் அப்படிங்கிற ஹார்மோன் ஜாஸ்தியாக செக்ரீட் ஆகும் சில பேருக்கு. எஸ்பெஷலி தைராய்டு இருக்கிறவங்களுக்கு இது இதுவும் ப்ராப்ளம் இருக்கலாம்.
ஓகே
அப்போது அவங்க பிரெஸ்ட்லேருந்து ஒரு செக்ரீஷன் சொல்லுவாங்க.
ம்
அதை வந்து அது வந்தால் கூட எக் ரிலீஸ் ஆகாது, அந்த ஹார்மோன் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி மெடிக்கல் ஹிஸ்ட்ரி. இல்லை சில சமயம் அவங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், லைக் ஃபிட்ஸுக்கோ ஆஸ்மாக்கோ எதுக்காவது மெடிக்கேஷன் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதனால கூட அவங்க fertility பாதிக்கப்படலாம். ஸோ அவங்க அந்த ட்ரீட் பண்ணுற அந்த டாக்டர்கிட்டையும் கேட்கணும், அவங்களுக்கு இது fertility அஃபெக்ட் பண்ணுமான்னு. ப்ளஸ் fertility ஸ்பெஷலிஸ்ட்டையும் அவங்க வந்து பார்த்தாங்கன்னா இந்த மெடிசன்ஸ்னால ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறது தெரிய வரும். அதே மாதிரி தான் மென்க்கும் சைல்ட்ஹுட்டில் ஏதாவது எஸ்பெஷலி மம்ஸ், நம்ம பொண்ணுக்கு வீங்கின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த இது வீங்கிக்கும், அந்த மம்ஸுங்கிற இன்ஃபெக்ஷன் டெஸ்டிஸை மெயினாக அஃபெக்ட் பண்ணி ஸ்பெர்ம்ஸையே அழிச்சிடும்.
ம் ம் ஓகே ஆ
ஒன்றுமே தெரியாது பேஷண்ட்க்கு, எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. அவங்க கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னு நம்ம சிமெண்ட் டெஸ்ட் பண்ணுறச்சு தான் ஸ்பெர்ம்ஸ் இல்லைன்னு தெரியும். அப்புறமா நம்ம ஹிஸ்ட்ரி எடுத்தோம்னா அவங்களுக்கு சைல்ட்ஹுட்டில் மம்ஸ் வந்திருக்குன்னு தெரியும். அந்த டயத்தில் அது வந்து கொஞ்சம் வந்து இப்போல்லாம் அவேர் ஆகிட்டாங்க, வந்தால் கூட வந்து டாக்டர் பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைரல் இன்ஃபெக்ஷனை ஜென் ஜென்ரலி வெளியில் வந்துடுவாங்க.
ம் ம் ம்
பட் சில டைம்ஸ் அது வந்து டெஸ்டிஸை கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் பண்ணிடும். இதே மாதிரி தான் மென்க்கும் வந்து ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ், ஏதாவது மெடிக்கேஷன் ஹிஸ்ட்ரி இதெல்லாம் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஓகே
ஏதாவது ஸ்பெர்ம் கவுண்ட்டையோ அவங்களுடைய செக்ஷுவல் டிரைவ், செக்ஷுவல் பெர்ஃபார்மன்ஸை அஃபெக்ட் பண்ணுற எனி மெடிக்கேஷன் அந்த ஹிஸ்ட்ரி இருந்ததுன்னா அதை ஸ்டாப் பண்ணலாமா, ஆல்டர்னேட் மெடிக்கேஷன் அதுக்கு ஏதாவது யூஸ் பண்ணலாமா, இதெல்லாம் தான் நம்ம மெயினாக நம்ம வந்து past medical history or life style சேஞ்சஸில் பண்ணக்கூடியது.
ஓகே. இப்போ நீங்கள் பேசும்பொழுதே ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணுறாங்க, ஒரு தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து அவங்க வந்து கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து அவங்களோட fertility health வந்து அவங்க வந்து செக் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ அது எந்த அளவுக்கு முக்கியம், இல்லை அது ரொம்பவே முக்கியம் தானா, இல்லை அது தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அது ரொம்பவே முக்கியம்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே. ம்
இப்போ தான் I'm happy அந்த அவேர்னஸ் வருது.
ம் ஓகே.
ஏன்னா முன்னாடி வந்து அவங்க கல்யாணம் ஆகாத வரைக்கும் fertility பற்றி கவலைப்பட மாட்டாங்க.
ம் ம்
கல்யாணம் ஆனால் விட்டு தான் குழந்தைங்க அப்படின்னு நினச்சிப்பாங்க.
ம் ம் ம்
பட் இப்போ நிறைய பேர் இன்ஃபேக்ட் இந்த ஐடி இதெல்லாம் வந்தாவிட்டு அந்த கம்பெனிஸே ஆஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ ஆன்சைட் போகிறீங்க, வெளியில் போகிறீங்க, த்ரீ இயர்ஸ் நீங்கள் கன்சீவ் ஆகக்கூடாதுன்னா அவங்களே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு இது பண்ணுறாங்க, நீங்கள் எக் ஃப்ரீசிங் பண்ணிட்டு பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு.
ம் ம் ஓகே.
ஏன்னா இப்போ ரொம்ப பெரிய இம் இதுவாகிடுது, விமன் கெரியர் ஓரியன்டாக இருக்கிறது வந்து ரொம்ப காமன் ஆகிடுது.
ம்
ஸோ இதை நம்ம அதுக்கப்புறமா டீல் பண்ணோம் அப்படின்னு நினச்சா அது ரொம்ப லேட் ஆகிடும். அவங்க தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்ல கல்யாணம் பண்ணி எங்களுக்கு ஒன் இயர் தான் ஆகுது, சிக்ஸ் மந்த்ஸ் தான் ஆகுதுன்னு வந்தான்னா அதுக்குள்ளே எக்கு கம்மி ஆயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும். ஸோ முன்னாடி பார்த்து வச்சுக்கிறதுல தப்பே இல்லை, இதில் ஒன்றுமே இல்லை. சிம்பிளாக இதே மாதிரி தான் ஹிஸ்ட்ரியிலே எங்களுக்கு சிலது தெரிஞ்சிடும்.
ம்
Few blood test, maximum ஒரு அல்ட்ராசவுண்ட்.
okay.
இது பண்ணாலே அவங்களோட ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் வந்து நம்மளுக்கு கிளியராக தெரியும். இப்போது ரொம்ப சிவ்வி சிவியராக அவங்களுக்கு வந்து irregular periods, painful periods, heavy flow அப்படின்னா நம்மளுக்கே ஒரு டவுட் வந்துடும்.
ம்
இந்த பேஷண்ட்க்கு இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ்னு சொல்லுவோம், டியூப் பாதிக்கப்படலாம், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து எண்டோமெட்ரியோசஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் history, simple examination, blood test, ultrasound, இது நாலு பண்ணியே அவங்களோட ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்தை நம்ம ஓரளவுக்கு நல்லா ஜட்ஜ் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆஃபர் பண்ணலாம்.
ம் ம்
This is where you stand in terms of fertility. So நீங்கள் வந்து ஓகே, நீங்கள் டைம் எடுத்துக்கலாம், உங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு கரியர் முடிச்சுட்டு you can think of it. Otherwise நீங்கள் வந்து இல்லை, நீங்கள் இப்போ ஏதாவது சம்திங் நீங்கள் இதரோ ஒரு ஃபேமிலி பிளான் பண்ணுறதோ இல்லை இந்த ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்தை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி ப்ரிசர்வ் பண்ணிக்கிறதோ பண்ணணும் அப்படிங்கிற அட்வைஸ் கொடுக்கணும். I think every woman and every man should be aware of their fertility, whether they are married or not. Age ஜாஸ்தி ஆகிட்டு போகிறது அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரச்சியே அவங்க வந்து மற்றதெல்லாம் செக் பண்ணிக்கிறோம்ல, நம்மளுக்கு நாற்பது வயசு ஆகிடுத்து, நம்மளுக்கு சுகர் வந்திருக்கா, நம்மளுக்கு பிபி வருதான்னு, அதே மாதிரி நம்ம தேர்ட்டி டச் பண்ணிட்டோம், நம்மளுக்கு இனஃபாக எக் இருக்கா, நம்மளுக்கு இனஃபாக ஸ்பெர்ம்ஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறதுல தப்பே இல்லை. இந்த அவேர்னஸ் ஆக்சுவலி நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகணும். ஏன்னா நம்ம ரொம்ப ப்ரோக்ரஸ் ஆகிட்டு இருக்கோம். அந்த ப்ரோக்ரஸ்க்கு ஏற்ற அளவுக்கு நம்மளுக்கு வந்து நாலேஜும் இருக்கணும்.
அதே மாதிரி இந்த fertility ஹெல்த்தை வந்து இம்ப்ரோவைஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைலை போத் மென் அண்ட் விமன் என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைலை வந்து லீட் பண்ணணும்?
I think அதான் இது நான் முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான். We are coming back to that same point. இதே தான் மெயினாக வந்து ஃபுட் நியூட்ரிஷனில் அவங்க வந்து கவனம் செலுத்தணும். ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்றது வந்து எந்த அளவுக்குனா நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற அளவு தான் நம்ம உட்கொள்ளணும்.
ஓகே.
நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரெஸ்ட்ரிக்டடாக இருக்குது, நம்ம எப்போ பார் சிஸ்டம் முன்னாடி தான் உட்காரோம், ஹார்ட்லி ஒரு ten minutes one hour maximum ஒரு நாளைக்கு ஃபிசிக்கலி ஆக்டிவாக இருக்கும்னா அந்த அளவுக்கு தான் நம்ம எஸ்பெஷலி கார்போஹைட்ரேட்ஸ், ரைஸ், மில்க், அந்த இதெல்லாம் சுகர் இதெல்லாம் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கணும்.
ம்
ஏன்னா எனர்ஜியே நம்ம எக்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. அந்த நியூ அந்த டயட்ரி அட்வைஸ் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
இது வந்து ரெண்டு பேருக்குமே காமன். அப்புறம் மென்க்கு வந்து ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இது எல்லாத்தையும் வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறது. நான் சொன்ன மாதிரி டைம், நம்மளுக்கு உடம்புல டயர்னல் வேரியேஷன்னு சொல்லுவோம். Day to day hormones vary ஆகும். இது ஃபிக்ஸ்டு. நம்ம நைட்டு வேலை பண்ணுறோங்கிறதுனால நம்ம ஹார்மோன் மாறாது.
ம் ம்
நம்ம அந்த அந்த அது அது எந்த டயத்தில் வருதோ அதனோட அட்வான்டேஜை நம்ம எடுத்துக்கிற மாதிரி அந்தந்த வேலைகளை செய்யணும்.
Okay.
So I think day time working and night time sleep வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒபிசிட்டி அவாய்ட் பண்ணணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, டயட், அப்புறம் வந்து முடிஞ்ச அளவுக்கு எப்படி நம்ம டே டைம் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து we need to take care of that. மெயினாக வந்து ஒபிசிட்டியை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறது இப்போ ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது.
ஓகே, அதே மாதிரி இந்த fertility ஹெல்த்தை வந்து என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான நிறைய டெஸ்டஸ்லாம் இன்னைக்கு வந்து மெடிக்கல் மார்க்கெட்டில் இருக்குது.
ம் ம்
ஸோ இது எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான டெஸ்டெல்லாம் நீங்கள் எடுப்பீங்க டாக்டர்?
சரி, நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுங்கிறத விட சிம்பிளாக நான் சொன்ன மாதிரி ஹிஸ்ட்ரி.
ஓகே.
ஒரு பேஷண்ட் வந்து உட்காண்டாங்கன்னா அவங்கள வந்து ஹிஸ்ட்ரி எடுக்கிறதே நம்மளுக்கு வந்து புரிஞ்சிடும்.
ம்
அவங்க இப்போ பார்க்கறதுக்கு ஏஜ், நான் சொல்கிற மாதிரி ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் வந்து ஏஜ் ரிலேட்டட், ரொம்ப ரொம்ப ஏஜ் ரிலேட்டட்.
ம்
ஒரு தேர்ட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு குட் ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் இருக்கும் ஜென்ரலி. அதுக்கு மேலே ஏஜ் ஆக ஆக எவ்வளோ தான் அவங்க வந்து நல்லா அவங்கள பார்த்துட்டாலுமே அந்த எக்கோட குவாலிட்டி கம்மியாயிட்டே வரும். தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே எக்கோட குவாலிட்டி ரொம்பவே ட்ராப் ஆகும்.
ஓகே.
ஸோ ஒன்று வந்து ஏஜ், ரெண்டாவது வந்து வெயிட், பாடி மாஸ் இண்டெக்ஸ்.
ம்
அதுவும் ஆப்டிமலாக இருந்ததுன்னா நம்மளுக்கு தெரியும், ஓகே இந்த பேஷண்ட் வந்து ஹெல்த்தியாக தான் இருக்காங்க. பிபியும் நம்ம ரெகுலராக செக் பண்ணுவோம். ஹிஸ்ட்ரி, பீரியட்ஸ் ரெகுலராக வருதா, பெயின் இல்லாமல் இருக்கா, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்துக்கு ஒரு குட் ஐடியா கொடுக்கும். ஓகே, பெயின் இருந்ததுன்னா ஓகே எண்டோமெட்ரியோஸ் அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்ற ஒரு இது வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதுக்குண்டான இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரியிலே சிம்பிளாக நம்மளால் வந்து கண்டுபிடி இது இது ஒரு main test to understand a woman's reproductive health.
okay. ம் ம்
Second வந்து பிளட் டெஸ்ட் இதை அட்வைஸ் பண்ணுவோம். மெயினாக அதில் வந்து basic blood test, haemoglobin, sugar, அதை தவிர ஏஎம்ஹெச் அப்படிங்கிற ஒரே ஒரு பிளட் டெஸ்ட். அது வந்து உங்கள் ஓவரியில் முட்டையோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நல்லா காட்டும்.
ம்
அது நல்லா அட்வான்ஸ் ஆகி அந்த டெஸ்ட் இப்போ வந்து ரொம்ப ரிலையபிளாகவே ஆயிருக்கு. அதை வச்சே நம்ம சொல்லலாம் உங்களுக்கு. இப்போ நம்ம எப்படி பேங்க் பேலன்ஸ் வச்சு நம்ம சொல்கிறோம், ஓகே இவ்வளோ இருக்குது, I am adequate அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட சினைப்பையில் இவ்வளோ எக் இருக்குது, ஸோ எனக்கு வந்து I'm I'm fine with my reproductive health in terms of number.
ம் Okay.
Age வந்து குவாலிட்டி, பட் வந்து நம்பர் இருக்குன்றது அந்த சிம்பிள் பிளட் டெஸ்ட்லேயே தெரியும்.
ம் ம்
அடுத்தது வந்து ஸ்கேன் பண்ணி பார்ப்போம்.
ம்
ஸ்கேனில் வந்து நிறையா விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். எஸ்பெஷலி கர்ப்பப்பை நார்மலாக இருக்கா, அதில் ஏதாவது கட்டி இருக்கா, இதெல்லாம் தெரியும். அப்புறம் ரெண்டு ஓவரிஸ், சினைப்பை ரெண்டும் நார்மலாக இருக்கா, சைஸு, அதில் முட்டையெல்லாம் அடிக்குவேட்டாக இருக்கா, இது ரெண்டும் ஒட்டிக்காமல் ஃப்ரீயாக இருக்கா, அப் அதெல்லாம் அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் நம்மளுக்கு வந்து ஸ்கேனில் தெரியும். அப்புறம் டியூப், ஃபெலோப்பியன் டியூப் அப்படிங்கிறது ஸ்கேனில் தெரியாது.
ம்
அது எப்போ தண்ணி வந்தோ இன்ஃபெக்ஷன் ஆயோ வீங்கி இருந்தால் தான் ஸ்கேனில் தெரியும். ஸோ ஒரு ஃபெலோப்பியன் டியூப்பை பிளாக்காக ஸ்கேனில் பார்த்தோன்னா நம்மளுக்கு தெரியும், ஓகே இந்த டியூப்பில் இன்ஃபெக்ஷன் இருக்குது, தண்ணி இருக்குது, இது அவங்களோட ரீப்ரொடக்ஷனை பாதிக்கும். அந்த டியூப் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அல்ட்ராசவுண்ட் வந்து அடுத்த test which is very very important.
Okay.
கடைசியாக தான் நம்ம இன்வேசிவ் ப்ரொசீஜர்ஸ் பண்ணுவோம். லாப்ரோஸ்கோப்பி அந்த மாதிரி ப்ரொசீஜர் டியூபை டெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு அது வந்து அப்புறமா பண்ணுவோம். அதே மாதிரி மென்க்கு வந்து சேம் நம்ம ஹிஸ்ட்ரி, எக்ஸாமினேஷன், எப்படி இருக்காங்க அவங்க பார்க்கறதுக்கு, ஒபேசிட்டி எந்த ப்ராப்ளமும் இல்லையா, எந்த மெடிக்கல் இஷ்யூவும் இல்லையா அவங்களுக்கு, அண்ட் அவங்களுக்கு வந்து சிமன் அனாலிசிஸ் ஒன்று பண்ணுவோம்.
ம் ம்
ரொம்ப இம்பார்ட்டன்ட் டெஸ்ட்டு. சிமன் அனாலிசிஸ் நார்மலாக இருந்ததுன்னா it is okay. அதுக்கு மேலே ஒன்றும் ஃபர்தராக பண்ண மாட்டோம்.
ஓகே. அதே மாதிரி இப்போ fertility healthல ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான சிகிச்சைகளை நீங்க வந்து ப்ரிஸ்கிரைப் பண்றீங்க?
ஓகே, அது டிபெண்ட்ஸ் ஆன் என்ன இஷ்யூ என்ன இஷ்யூ அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
பர்சன் டு பர்சன். ஓகே, என்ன இஷ்யூ இருக்கு?
டியூப் அடைப்பு இருந்ததுன்னா லாப்ரோஸ்கோபி பண்ணி டியூப் எதனால அடைச்சிருக்கு, ஏதாவது அட்ஹெஷன்ஸ்னு சொல்லுவோம், குடலோட ஒட்டிட்டு இருக்கா, அதனால அடைச்சுட்டு இருக்கா, அப்போ குடல்லேருந்து பிரித்து விட்டோம்னா திருப்பி டியூப் நார்மலாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
சில சமயம் டியூப் அடைப்பை ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ முன்னாடி டியூபர்குலோசஸ் வந்து டியூப் எல்லாம் அப்படியே ஹார்டாக ஆகி அதெல்லாம் ஸ்கார்டாக ஆகிடுது. நம்ம ஸ்கார் டிஷ்யூவை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ பேஷண்ட்டை ஐவிஎஃப் போகிறதுக்கு அட்வைஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஸோ என்ன இது இருக்கோ அது அந்த அதுக்கேற்ற மாதிரி மென்னுக்கும் அகெயின் ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருந்ததுன்னா ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து சில மெடிசன்ஸ், இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுப்போம். சம்டைம்ஸ் வந்து நம்ம டெஸ்டிஸ்லேயே ஓப்பன் பண்ணி பயாப்சி பண்ணி உள்ள ஸ்பெர்ம்ஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்தந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்ற அந்தந்த கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே இப்போ ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இன்ஃபர்டிலிட்டி வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஆகிடுது இந்த ஃபீல்டில். ஒன்று ரெண்டு ஸ்பெர்ம் வச்சு கூட இப்போ வந்து நம்மளால் ப்ரெக்னென்சி கொடுக்க முடியாது, which was not possible before. So அது எல்லாமே இருக்குது. எக்ஸப்ட் யூட்ரஸே இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷனை தவிர மற்ற எல்லாத்துக்குமே ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் இருக்குது.
இருக்கு. ஃபர்டிலிட்டிக்கான நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் பொழுது நீங்கள் சொன்ன மாதிரி நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அது வந்து வெற்றி அடைஞ்சிருது. அப்படி ஃபைவ் பர்சன்டேஜ் அடையலை அப்படிங்கும் பொழுது அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுற அந்த விதமானது எப்படியா இருக்கு?
இப்போது சக்ஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு சக்ஸஸ் இருக்குது. ஐயுஐன்னு ஒரு சிம்பிளாக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். அதில் வந்து சக்ஸஸ் ரொம்ப கம்மி தான். அதை ஃபியூ செலக்டட் பேஷண்ட்ஸ்க்கு பண்ணுவோம். நல்ல ப்ரொஃபைல் எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் டூ இயர்ஸாக ஒரு அன்எக்ஸ்பிளைன்டு இன்ஃபர்டிலிட்டி, ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை, ஆனால் கன்சீவ் ஆக மாட்டேங்கிறாங்க, அதனால ஸ்ட்ரெஸ் ஆகிறாங்க அப்படின்னா ஒரு ஐயுஐங்கிற ப்ரொசீஜர் பண்ணுவோம்.
ஓகே.
சிம்பிள் ப்ரொசீஜர் தான். எக்கு வரத்துக்கு டேப்லெட் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அப்புறம் அதை வெடிக்கிற டயத்தில் ஹஸ்பண்டோட சாம்பிளை வாஷ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு சிரிஞ்சு மூலமாக யூட்ரஸில் போடும். இது வந்து ஐயுஐ. இது ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து success rate fifteen percent maximum அவ்வளோதான் இருக்கும்.
ம் ம்
ஐவிஎஃப்ங்கிறது வெரி ஸ்ட்ராங் ட்ரீட்மெண்ட். நம்ம எக்கெல்லாம் பாடியை விட்டு வெளியில் எடுக்கிறோம். ஒவ்வொரு எக்கையும் பார்த்து ஒரு ஒரு ஸ்பெர்மையும் செலக்ட் பண்ணி அந்த எக்குக்குள்ளே அந்த ஸ்பெர்மை குத்தி நெக்ஸ்ட் டே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அது பேபியாக உண்டாயிருக்கா அப்படின்னு பார்ப்போம். அப்புறமா ஒரு தேர்ட் டே வரைக்கும் அது வளர்ச்சி எப்படி இருக்குது, ஃபிஃப்த் டே வரைக்கும் கூட லேபில் வச்சுருப்போம். அது பியூட்டிஃபுல்லாக ஒரு பிளாஸ்டோசிஸ்ட் அந்த ஸ்டேஜுக்கு வரும். அந்த ஸ்டேஜில் எடுத்து கர்ப்பப்பைக்குள்ளே போடுறோம். ஸோ இப்போ வந்து எல்லாம் ரெடிமேடாக எல்லாம் பண்ணி போடுறதுனால அதில் இம்ப்ளான்டேஷன் எல்லாமே ரொம்பவே பெட்டராக இருக்கும். அப்படியுமே ஐவிஎஃப்லேயும் சக்ஸஸ் ரேட் வந்து நம்ம டுவெண்ட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் சொல்கிறோம். ஏன்னா அகெயின் ஒரு ஒரு பேஷண்ட்டை பொறுத்து ஏஜ் ஜாஸ்தியாகி பண்ணிக்கிறவங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்காது, அதனால அவங்களுக்கு சக்ஸஸ் ரேட் கம்மியாக இருக்கும். யங்கர் கப்பல் நிறையா எம்ப்ரியோஸ் வந்ததுன்னா அவங்களோட சக்ஸஸ் ரேட் பெட்டராக இருக்கும். பட் சம்டைம்ஸ் எல்லாமே நல்லா இருந்தும் நாங்களும் ஃபெயிலியர்ஸ் ஃபேஸ் பண்ணி தான் ஆகும்.
ஓகே.
ஸோ அது வந்து அதுக்கு தவிர இப்போ அட்வான்ஸ் டெஸ்ட் இருக்குது. அதில் என்னென்னா ஏன் கன்சீவ் ஆக மாட்டேன்றாங்க? இல்லை சில பேர் கன்சீவ் ஆவாங்க, ரிப்பீட்டடாக மிஸ்கரேஜ் ஆகும்.
ம்
அஹ் ப- அந்த பிளட் டெஸ்ட் பார்த்தா பாசிட்டிவ் வரும், யூட்ரஸில் சாக் தெரியும், அப்புறம் பேபி வளர்ச்சி இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து அந்த ப்ராப்ளம், பேபியில் என்ன ப்ராப்ளம் இருக்கலாம்.
ஓகே
அது மாதிரி ரெண்டு மூணு தடவை ஆச்சுன்னா அந்த எம்ப்ரியோவை பயாப்சின்னு பண்ணுவோம்.
ம் ம்
அந்த நம்ம கரு உண்டாக்கியிருக்கோம் இல்லையா ஐவிஎஃப்ல, அதுலேருந்து ஒரு நாலஞ்சு செல் எடுத்து லேபுக்கு அனுப்பிச்சு அஹ், ஒரு ஒரு செவன் எயிட் எம்ப்ரியோஸ் இருக்குன்னா எல்லாத்துலேருந்தும் நம்ம சாம்பிள் எடுத்து லேபிள் பண்ணி அனுப்புவோம். அது ரிசல்ட் வந்ததுன்னா நம்மளுக்கு தெரியும் எம்ப்ரியோவில் ப்ராப்ளம் இருக்கா. அதுலேருந்து நல்ல எம்ப்ரியோ எதுன்னு செலக்ட் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் ப்ரெக்னன்சி சான்சஸை இம்ப்ரூவ் பண்ணலாம்.
ஓகே
அதே மாதிரி யூட்ரஸில் ப்ராப்ளம் இருந்தாலும், இப்போ இது எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, பூமியில் நம்ம விதை போடுறோம், எல்லாம் வெளியில் எல்லாம் முளைச்சு வரதில்லை.
ம்
ஸோ அதை டெஸ்ட்டு ஏன் வரலை அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறச்ச you have to test the seed and the soil.
Soil.
So the seed test பண்ணுறது தான் நம்ம எம்ப்ரியோ பயாப்சிங்கிறது. சாயில் எப்படி டெஸ்ட் பண்ண முடியும்? இது அதுக்கும் இதே மாதிரி ப்ரொசீஜர். சாயில்ங்கிறது அந்த யூட்ரஸ்க்குள்ளே இருக்கிற அந்த லைனிங், நம்ம எங்கே எம்ப்ரியோ போடுறோமோ அது ஒட்டிக்கணும், அங்கே தான் வேர் பதிஞ்சு வரணும். அந்த அந்த லைனிங் எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்னா, நம்ம எம்ப்ரியோவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரியே அதே ப்ரொசீஜரில் பேஷண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அன்னைக்கு கருவை போடாமல் அன்னைக்கு ஒரு சாம்பிள் ஒரு இதுலேருந்து ஒரு சின்னதாக ஒரு டியூப் மாதிரி இருக்கும், அதை வச்சு கொஞ்சம் செல்ஸை வெளியில் எடுப்போம். எடுத்து அதை டெஸ்ட்டுக்கு அனுப்புவோம். இது சாயில் டெஸ்டிங் மாதிரி. அதில் ரிப்போர்ட் வரும் எங்களுக்கு, இது வந்து கரெக்டாக இருக்குது, நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். சம்டைம்ஸ் வந்து இதில் போகிறல ஹார்மோன்ஸ், நீங்கள் இன்னும் ஒன் டேக்கு அப்புறமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பர்சனலைஸ்டு விண்டோ ஆஃப் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லுவோம். அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். நிறைய பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி கன்சீவ் ஆயிருக்காங்க, ரெண்டு மூணு தடவை ஃபெயில் ஆகியும் அந்த இஆர்ஏன்னு சொல்லுவோம் இந்த டெஸ்ட்டை.
ஓகே ம் ம்
அதில் சம்டைம்ஸ் வந்து எல்லாருக்கும் நம்ம வந்து இந்த போடுற டைம் தான் அது காமன், அதை தான் எல்லாருக்கும் பண்ணுவோம். பட் இந்த மாதிரி ஃபெயில் ஆகிற பேஷண்ட்ஸ்க்கு அந்த இஆர்ஏ பண்ணி அதில் சில சமயம் நம்மளுக்கு சொல்லும், இது வந்து போஸ்ட் ரிசப்டிவாக இருக்குது, நீங்கள் ஒன் டே முன்னாடி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். அப்படி வந்ததுன்னா நாங்கள் ஒன் டே முன்னாடி பிளான் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பேஷண்ட்ஸில் சக்ஸஸ் நிறையா வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருக்குது.
ஓகே
ஆனால் இன்னும் எங்களோட ஃபீல்டில் we are still struggling, it's not hundred percent. So இன்னும் நிறையா இருக்குது கண்டுபிடிக்கிறதுக்கு, இன்னும் நிறையா இருக்குது ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த.
ஓகே. அண்ட் இன்னொரு கேள்வி டாக்டர், அது நான் முக்கியமான கேள்வியாக பார்க்குறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
ம் ம்
Fertility health கோச் அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் வந்து மார்க்கெட்டில் இருக்காங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்னு எந்த பேஜ் ஓப்பன் பண்ணாலும் இந்த fertility health கோச் அப்படின்னு அவங்க சர்டிஃபைடான கோச்சஸா இல்லை அவங்க நிஜமாவே அதெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெரியாது.
ம்
பட் அந்த மாதிரியான விஷயங்கள் ஆன்லைனில் நிறைய இருக்குது.
ம்
நிறைய பேர் வந்து குழந்தையின்மை அப்படின்னோடனே டாக்டர் கிட்ட வர்றது முன்னாடியே அந்த கோச் கிட்டலாம் போய் அவங்க சொல்கிற விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்ககிட்ட வர்ற நிறைய பேரை நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
I don't mind. I think அது ஒரு பாசிட்டிவாக தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே.
எக்ஸப்ட் that அவங்க வந்து குவாலிஃபைடாக ஒரு இதுலேருந்து பண்ணியிருந்தாங்கன்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இவ்வளோ லைஃப் ஸ்டைல் பற்றி இன்றைக்கி பேசணும் இல்லையா?
ஆ. ம் ம்
இப்போ டாக்டர்ஸ்க்கே லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. ஏன்னா எங்களால் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. Life style changes life style சேஞ்சஸ்னு சொல்லிட்டா பேஷண்ட்டுக்கு புரியாது என்ன தான் நான் பண்ணணும். சம்டைம்ஸ் அப்படி தான் ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கும் அவங்களுக்கு. லைஃப் ஸ்டைல்
நம்ம ரொம்ப ஈஸியா வந்து நைட்ல தூங்குங்க, பகல்ல வேலை பாருங்கன்னு சொல்லிடுறோம்.
ஆ கத்த எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அப்புறம் இப்படி சாப்பிடாதீங்க, அப்படி சாப்பிடாதீங்கன்னா அவங்களோட கல்ச்சருக்கு யூஸ் ஆன ஃபுட், you அவங்களை பழகி இருக்கிற ஃபுட் தானே அவங்களால சாப்பிட முடியும்.
பட் என்னோட பொருளாதாரம் வந்து நைட் ஷிஃப்ட் பாக்குற மாதிரியான சூழல். ஓகே
ஸோ அதை கொஞ்சம் இன்டெப்த்தாக, ப்ராக்டிக்கலாக, லாஜிக்கல் எண்ட் பாயிண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா we need to have some people who will take it to that level.
Okay.
Doctors will not have time or the and டாக்டர்ஸோட ஒரு பேஷண்ட்ஸ் கூட ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும் எப்போவுமே.
ம் ம் இருக்கும். ம் ம்
இந்த கோச்சஸ், கவுன்சிலர்ஸ் இவங்களோட வந்து அவங்க ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க.
ம் ம்
ஸோ நம்ம அவங்களோட ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக வேலை பண்ணுறது தான் பெட்டர்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
Okay.
There are so many people who are very well qualified, especially இந்த மாதிரி கோ இந்த மாதிரி கோர்சஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், they can definitely train them எக்ஸாக்டாக டயட், ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி.
ம் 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 ம்
இப்போல்லாம் இன்ஃபேக்ட் fertility யோகான்னு நிறையா பேர் பண்ணுறாங்க.
Yes.
And you will be surprised, sometimes ரொம்ப இம்பாசிபிள் கேசஸ் நம்ம வந்து கன்சீவே ஆக மாட்டாங்க, இவ்வளோ சைக்கிள்ஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறாங்க, திடீர்னு ஒரு பாசிட்டிவ் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. நான் அங்கே போனேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன். ஸோ நம்மளுக்கு தெரியாததை நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. Possibly there is something. Fertility கோச்னு இருக்கலாம். They if they are you if they are good and they are giving some positive support to the patient, I think we can be inclusive. இன்க்ளூசிவாக எடுத்துகிட்டு பண்ணலாம். அதுக்குன்னு வந்து பேஷண்ட் யார் யாரையோ போய் நம்பி பணம் செலவழிச்சிட்டு வர்றது, அதுவும் அது other aspect of it. But அவங்களோட ரிசர்ச்சை தரோவாக பண்ணி இது பண்ணினாங்கன்னா சம்டைம்ஸ் அவங்க நல்லாவே கவுன்சில் பண்ணி டயட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணி வெயிட்டை ரெடியூஸ் பண்ண வச்சு, ஏன்னா அவங்க கூடவே இருந்து பண்ண வைப்பாங்க. It can help.
Okay doctor. Doctor thank you so much. நீங்கள் வந்து fertility health பற்றின நிறைய விஷயங்களை எங்கள் கூட வந்து ஷேர் பண்ணீங்க. ஆக்சுவலி கூட உட்கார்ந்துருக்கும் பொழுது எனக்கு வந்து அவ்வளோ பாசிட்டிவாக வந்து ஃபீல் ஆகுது. நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் நிச்சயமாக அது வந்து ஃபீல் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
Thank you.